சிம்மராசிக்காரர்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் என்று குறிப்பிட்டீர்கள். இது எந்த மாதிரியான கிரக சேர்க்கையினால் ஏற்படுகின்றது?
ஜென்ரலாகவே இந்த சந்திரன் கேது காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்கும். ஒரு சோப் மாற்றினாலும் சரி, ஒரு பவுடர் மாற்றினாலும் சரி, உடனே அவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி வந்து வரும். ஸோ இந்த சுக்கிரன் சந்திரன் கேது இந்த காம்பினேஷன் வந்து சூரியன் வீட்டில் இருக்கு அண்ட் சூரியன் புதனோட இருக்கு. அப்போ கண்டிப்பாக இந்த கிரக சேர்க்கையில் அண்ட் அந்த ராசிநாதன் யாரோட சேர்ந்திருக்கார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அண்ட் சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து ரோகக்காரகன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அவர் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால எந்த இப்போ அந்த கோச்சார நிலையில வந்து ஒரு இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும் இல்லை எதுவாக இருக்கட்டும் டக்குன்னு உடனே வந்து நமக்கு பிடிக்கும். ஸோ சுக்கிரன் வந்து நமக்கு எப்பொழுதுமே பிறப்பு உறுப்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலர்ஜி வந்து பிறப்பு உறுப்புகள்லேயே வந்து இருக்கும். ஒரு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு பிறப்பு உறுப்புகளில் எப்போவுமே ஒரு புண்ணு ஏற்படுறதோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கலாம் பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் இந்த சமீபத்தில் என்னன்னே தெரியல எனக்கு திடீர்னு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இந்த கிரக சேர்க்கைகள் அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கோ அல்லது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இல்லை ஒன் வீக்குக்கு அந்த மாதிரியான ஒரு தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இல்லை அரிப்பு, சோரியாசிஸ் இருக்கிறவங்களுக்கு அதிகமாகிறது, ஸோ ஸ்கின் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இதனால் ஏற்படலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.